tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. சரி வாங்க, இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் திருமழபாடி அருள்மிகு சுந்தராம்பிகை உடனாய அருள்மிகு வைத்தியநாத சுவாமி திருக்கோவிலுடைய திருநந்தியம்பெருமான் திருக்கல்யாண விழா அழைப்பிதழை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம ஆல்ரெடி இது சம்மந்தமாக வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவில் நேரம் குறித்த தகவல்களை நம்ம தெளிவாக சொல்லலை, இப்போ தான் நமக்கும் கிடைச்சிருக்கு. இதோ உங்களுக்காக. அருள்மிகு சுந்தராம்பிகை உடனாய அருள்மிகு வைத்தியநாத சுவாமி திருமுன்பும் திருவையாறு என்னும் பதியினின்று இத்தலத்திற்கு எழுந்தருளும் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான திருவையாறு அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனாய அருள்மிகு ஐயாரப்பர் திருமுன்பும் நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 23ஆம் தேதி 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமை புனர்பூச நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மாலை 8 மணிக்கு மேல் 9:30 மணிக்குள்ளாக விருச்சிக லக்னத்தில் திருக்கல்யாண விழா நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.